வந்திப்பாட்டியின் மகிமை பகுதி நான்கு. மனசில் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு தீராத ஒரு ஏக்கம், மனக்கவலை, தீராத ஏக்கம், என்னமோ ஒரு தடுமாற்றம், மறதி, இவைகளிலிருந்து நீங்குவதற்கு இந்த வந்திப்பாட்டியை நினச்சி இப்பொழுதே சொக்கநாதருடைய மீனாட்சியினுடைய காயத்ரி, மீனாட்சியினுடைய அஷ்டோத்திரம், மீனாட்சி திருக்கல்யாண வைபவத்தை கேட்டு பார்த்து மகிழ்ந்து இப்படி பண்ணுகின்றவர்கள் கல்யாணமே ஆகாமல் தடைப்பட்டு போயிருக்கோம். முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, முப்பத்தி மூணு வயசாச்சு, ஆனாலும் கல்யாணம் ஆகி கூட அது பிரிஞ்சு போச்சு சார், விவாகரத்து. அவர்களெல்லாம் மீனாட்சியை வணங்கி திருமங்கல்ய அம்பாளுக்கு சாத்தி, திருமங்கல்ய ஏழைகளுக்கு திருமங்கல்ய தானம் கொடுத்து, மங்கள சூத்திரம் என்கின்ற திருமாங்கல்யம் தானம் கொடுப்பதனாலும் நிறைய புது புடவை ரவிக்க, இது மாதிரி கணவனை இழந்த வயதான பாட்டிகளுக்கு நிறைய புடவைகள்லாம் கொடுத்து, கம்பளி, சால்வை, நல்ல புது பாய், படுக்க, தலையணி இப்படியெல்லாம் தானம் கொடுப்பதனால் வாழ்க்கையில் தேவையற்ற மனபீதி, கவலை இவெல்லாம் உடனடியாக அகன்று நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்ன அப்படிங்கிறது நமக்கு சினிமா ரீ ரீல் போல வரும். நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளை யார் ஏமாத்துறாங்க, நமக்கு யார் வஞ்சகம் பண்ணுறாங்க, என்னமோ ஒன்றுமே புரியலையே, என்ன ஹோமம் பண்ணோம், யாகம் பண்ணோம், யக்கியம் பண்ணோம், தானம் பண்ணோம், தர்மம் பண்ணோம், ஒன்றுமே நடக்கலை. எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வழி கிடைப்பதற்கு நாம் சரணாகதி தத்துவம் சரண்டர் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்பினார் கெடுவது இல்லை, நான்கு மறை தீர்ப்பு நம்ம யாரும் சொல்ல. இப்படி தேவார பாசுரத்திலே எவ்வளோதோ இருக்கிறது. வள்ளுவன் நமக்கு எவ்வளோ சொல்லி கொடுத்துருக்கார். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. இது மாதிரி கூடல் அழகர், கூடல் அழகர் எல்லா விதமான காரியத்தையும் கைகூட வைக்கின்றது. அற்புதமான ஒரு நல்ல நாள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி, புதன் உத்திரட்டாதி, ரேவதி வருது, உத்திரட்டாதி வருது, ச வியாழன் ரேவதி, வெள்ளி அஸ்வினி, பரணி, சனி கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஞாயிற்றுக்கிழமை. இப்படி இந்தந்த நட்சத்திரத்தில் போகிறவங்க ஒவ்வொன்றும் கணக்கு பார்த்து நீங்கள் வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நியாயத்துக்கே அதிபதியான துலா ராசி, நீதிபதி, வக்கீலு. நீதிபதினா நீதிமன்றத்தில் மட்டும் இல்லை, நீதி தெரிஞ்ச பல துறைகளில் உள்ளவர்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் துளாராசிக்காரர்கள் கூட இருப்பார்கள். அவர்களும் சென்று வழிபடும்போது அங்கே துலாபாரம் இடுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் துலாபார காணிக்கையை கொடுத்தால் உங்கள் கஷ்டமெல்லாம் அங்கே காணிக்கையாக இறக்கி வச்சுட்டு ஜம்முன்னு வீட்டுக்கு வரலாம். எதிர்காலத்திலே ஜனவரி ஒன்றாம் தேதி பிறக்கின்ற இடம் கோயில் வன்னி கரும்பீஸ்வரர் ஆலயத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி அச்சிரப்பாக்கம் சென்னை மதுராந்தகம் அதிலே அருகிலே ஆதிபராசக்தி கோயில் மேல்மருவத்தூர் அருகிலே அச்சிறுப்பாக்கம் அச்சுமுறி விநாயகரை வேண்டி வாழ்க்கையினுடைய தேர் ரதம், நம்முடைய இல்லற சாகரம் குடும்ப தேரானது சக்கரமானது நல்ல விதமாக செய்ய அச்சுமுறி விநாயகரை வழிபட்டு காணிப்பாக்கம் சித்தூர் காணிப்பாக்கம் ஆழத்தை விநாயகர், பாதாள விநாயகர், பாதாள ஐயனார், பாதாள சீனிவாசன், பாதாள ஐயனார் மலைக்கோட்டை உச்சிப்பிள்ளையார் கோயிலுக்கு செல்லுகிற திருச்சி, பாதாள சீனிவாசர் கும்பகோணம் ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாள் கோயில் உள்ள பாதாள சீனிவாசன். பாதாளத்தில் பல கோடி தேவதைலாம் இருக்குது. பாதாளீஸ்வரர், பாதாள விநாயகர், இப்படி பூவாளூர் வாக்குவாளம்பாள் வணங்குவது வாக்கில் தவறுகள், மறதிகள், கோளாறுபடிகள், ஏற்பாடுகள் நடந்திருந்தால் அதற்கு நல்ல நிவர்த்தி தருகின்ற ஒரு நல்ல நாளாக எடுத்துக்கொண்டு நான் இப்பொழுதே பயண ஏற்பாடுகளை செய்யணும் அப்படிங்கிறத உங்களை கேட்டுக்கிறேன். போக்குவரத்து பயணங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. மழை பெஞ்சாலும் இடி இடித்தாலும் போயிட்டு வரணுங்கிறது ஒரு வைராக்கியத்தை வந்தாலும் தன் வேலையை இயற்கை செய்தாலும் நமக்கு நமக்கு கிடைக்க வேண்டியதை எங்கேயும் விட்டு கொடுக்கக்கூடாது. மூன்று மூன்று உள்ளது. நான் சொல்கிறேன், மூணு கண்ணு உள்ள தேங்காய் நல்லா சொல்லாமே. இப்போல்லாம் வருது அடுப்பு, கேஸ் அடுப்பு, மூணு பர்னர் வச்சுருப்பான். அது ஒரு தானம் பண்ணுவோம். மூன்று காலத்தையும் உயர்த்தும். இல்லைன்னா புது பானை, புது நல்ல அடுப்பு, அதுக்கான ஒரு விறகு, கறி இதை வாங்கி கொடுத்து இந்த பானைக்கு உள்ள அரிசி, பருப்பு, வெல்லம் அதெல்லாம் வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்கும்போது வீட்டில் பொங்கலோ பொங்கல் என்ற குதூகலம் ஒன்று நடக்க இருக்கின்றது. இது எல்லோருக்கும் நடக்கும். யார் கொடுக்கின்றாலோ அவருடைய வீட்டில் நடக்கும். மேலும் இதை காரையூர், புதுக்கோட்டை காரையூர் ரங்கநாத சுவாமி கோயில் கொடுப்பது அளவற்ற பலன். ஒரு வீட்டுக்கு பத்து வீடு நிம்மதியாக இருக்கும். இப்போ பத்து வீடு இருந்தாலும் நம்ம வாடகை வீட்டில் அவுட் ஹவுஸில் கூடியிருக்கிற நிலைமையில சில பேர் இருக்காங்க. எது இருந்தாலும் நிம்மதியில் பயம், இயற்கை சீற்றத்தில் பயம் அதிகமாக வரும். புதுவிதமான ஒரு பதிமூன்று விதமான நோய்களை காட்டுகின்றார்கள். பதிமூன்று விதமான நோய்களை தொண்ணூற்றி ஐந்து தேசங்களிலே உற்பத்தியாகும். அதெல்லாம் ஒன்றா தாக்கினா நம்ம தாங்குவோமா? ஒரு சின்ன எறும்பு கடியை ஒரு நிமிஷம் தாங்க முடியல, கதறோம். அதனால் அந்த மாதிரி நோய் தடுப்புவது வரா, அதற்கு ஒரு பாதுகாப்பு, நோய் வராமல் பாதுகாப்பாக்கும். இந்த மாதிரி சத்ரு பீடை அக்னி வீரபத்தர், அகோர வீரபத்தரை பார்த்து நீங்கள் வணங்கி வந்தால் சரபேஸ்வரர், மீனாட்சி அம்மன் கோயிலில் உள்ள சரபேஸ்வரர் மிக மிக சக்தி வாய்ந்தவர். எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தீர்க்கிறவர். மந்திரம், யந்திரம், தந்திரம், பில்லி, சூனியம், ஆபிச்சாரம், அட பைத்தியம் பிடிச்சி போச்சு சார், மனோவியாதி சாருக்கு சொல்லுவாங்க, மென்டல் டிஸார்டர் அந்த மருத்துவமனையில். அதெல்லாம் சொல்லாதீங்க. போய் அந்த சர்வேஸ்வரரை வணங்கி கையால் அரைச்ச சந்தனம் சாத்துங்க. முழு போண்டா, முழு சுட சுட போண்டா, உருண்டையான பொருட்களை, பணியாரங்களை படைத்து அந்த சர்வேஸ்வருக்கு வணங்கி தானம் பண்ணால் குடிங்கிற பர்மனண்டாகவே நிரந்தரமான குடிகாரனுக்கு ஒரு விடிவு கொடுக்கும். எங்கள் வீட்டில் அது மாதிரிலாம் நடக்கலை சார். அது மாதிரி வந்துட்டுனா என்ன பண்ணுவீங்க? எதிர்காலத்தில் கல்யாண வீட்டில் சீட்டாடி இருப்பாங்க, அந்த குடும்பமெல்லாம் சந்தியில் நிற்கிது. நல்லா கல்யாணம் பண்ணாங்க, நிறைய நகை போட்டாங்க, வீடு கொடுத்தாங்க, வாசல் கொடுத்தாங்க, சந்தோஷமாக இருந்தாங்க. ஏன் பிரிஞ்சாங்க? அந்த வீட்டிலே கல்யாணத்துக்கு முதல் நாள் வரையும் இல்லை பிறகு கூட அந்த வீட்டிலே ஒருத்தர் சீட்டாட்டம் கார்டு பிளேயிங் கார்டும்பாங்க, அந்த சீட்டாட்டம் கலைச்சது மாதிரி கலைச்சிருந்தால் அதற்கு நிவர்த்தி எங்கே? யார் சொல்லியிருக்கா? ஆன்மீகத்தில் நாங்கள் சொல்கிறோம், கிரந்தத்தில் இருக்குது. சீட்டாடுவது முதல் நாள் வந்து என்னென்னமோ கூத்து இப்போ சொல்கிறாங்களே, பாட்டிலோடு தான் ஓடிக்கிட்டு இருக்கு ரிசப்ஷன். அப்படி குழந்தைகள் இருக்க நேரடியாக நம்ம இப்போ விளையாட்டு கூட அது மாதிரி பேசுகிறோம். அவங்களுடைய வாக்குகள் வாய்கள் கோணி போகும்னு சொல்கிறாங்க. குழந்தைகளை கை குழந்தைகளை வைத்துக்கொண்டு அந்த பேச்சுகளை பேசுகின்ற குடும்பம் தடுமாறும், தலையில் அடிபடும், ஒரு அடி ஒரு இடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால் கல்யாணத்தில் பிளேயிங் கார்டு சீட்டு விளையாண்ட குடும்பங்கள்லாம் அந்த இடத்திலே, அதுக்காக தான் நாங்கள் கல்யாண சத்தத்தை தேர்ந்தெடுக்காதீர்கள். தவறான காரியத்தை உபயோகப்படுத்தியிருக்கும் பொழுது அதில் தவறான தெய்வங்கள் தான் எல்லாமே, தவறான தேவதைகள், பேய் பிசாசுன்னு சொல்கிற மாதிரி அது மாதிரி கெட்டதெல்லாம் வந்திருக்கும் போது அந்த இடத்துல கல்யாணம் பண்ணலாமா? அந்த இடத்துல கொடுக்கல் வாங்கல் பேச்சே பண்ணக்கூடாது. அதனால் கோயில்களில் சின்ன எளிமையான முறையில் க திருமணம் செய்து பெரிய அவங்கவுங்க சௌகரியத்துக்கு எங்கேயோ வரவேற்பு பண்ணிக்கோங்கோ. அப்படி இல்லாத குடும்பம் மிகவும் வேதனையாக இருக்கின்றது. பல பேர் கண் திருஷ்டிப்பட்டு ரொம்ப சிரமமாக இருக்கின்றார்கள். எதிர்வரும் காலம் மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தானேன்னு சொன்ன மாதிரி சொல்லிகிட்டே இருப்போம். வந்திப்பாட்டி வந்திப்பாட்டி நம்மளை காவந்து பண்ணி அம்பாயி பாட்டி, காரைக்காலம்மையாருடைய விநாயகர் அகவல் இதெல்லாம் படிங்கோ. மேலண்டூர் சன்னதியில் காலை சற்றே உயர்த்தி கொண்டு, ஏன் ஒரு கால் நின்று கூட சொல்லலாம், காலை உயர்த்தி கொண்டு விநாயகர் அவர்கள் சொன்னால காரியம் ஜெயமாகும். மேலநட்டூர் காளி அவ்வளவு சக்தி வாய்ந்த காளி. திருப்பயத்தங்குடி திருவாரூர் அருகிலே உள்ள திருப்பயற்றீஸ்வரரில் உள்ள காளி வடக்கு நோக்கி சுக்கர யோகத்தை கொடுக்கின்ற தேவதா காளி. இப்படி காளியிலே பல கோடி சக்தி உபாசனை செய்பவர்களுக்கு கைகூடும் ஒரு அற்புதமான நல்காலம். இப்பொழுதெல்லாம் கலியுகத்தில் கைமேல் பலன் சொல்கிறோம்ல, காலம்பரை செஞ்சால் மத்தியானம் கிடையாது, காலம்பரை செஞ்சால் அப்போ செஞ்சால் அப்பயே. அதனால் ஒன்று ஒன்றாக செய்வோம். கலப்படம் செய்கின்றவர்கள் பெரும் குற்றவாளியாக ஒரு புதுவிதமான சட்டங்கள், பதிமூன்று விதமான புதிய சட்டங்கள் நாட்டில் தோன்ற இருக்கும். அவைகள் தேசத்தை நல்ல விதமாக நடத்த இருக்கின்ற காலம் வர இருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் வழிகாட்டுவர் சொக்கநாதர் மீனாட்சி. எதுவும் என்னுடையதில்லை, அனைத்தினுடைய அருளாளார்.